குக் வித் கோமாளி ஷூட்டிங் ஸ்பாட்டில் அடித்து துன்புறுத்தின மாதம்பட்டி ரங்கராஜ் திருமண புகைப்படத்தை வெளியிட்டதனுடைய பின்னணி குறித்து இப்போ மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இரண்டாவது மனைவி பார்த்தீங்கன்னா விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் மேலே அவங்களுடைய இரண்டாவது மனைவி ஜாய் கிறிசில்டா பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தது பூதாகரமாக இப்போ பற்றி எரியுது. திருமணமானதை அறிவித்த ஒரே மாதத்தில் இவங்களுக்குள்ள அப்படி என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் கிட்ட இருக்குது. உண்மையிலேயே ஜாய் கிறிசில்டா தன்னுடைய திருமணம் அண்ட் கர்ப்பத்தை பற்றி பொது வெளியில அறிவிக்கிறதுக்குண்டான தனிப்பட்ட காரணமும் இருந்திருக்குது. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னுடைய தரப்புல எந்த ஒரு நியாயத்தையுமே தெரிவிக்காம திடீர்னு ஜாய் கிட்ட இருந்து பேசுறதை நிறுத்தியிருக்கிறாரு. மேலும் ஜாய் கிறிசில்டாவை நேர்ல சந்திக்க விடாம அவருடைய குடும்பத்தார நண்பர்கள் தடுத்திருக்கிறாங்க. அதையும் மீறி Joy Crizildaa Cooku with Comali shooting ஸ்பாட்க்கு நேரடியாகவே போய் பார்த்துருக்குறாங்க. அங்கே மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிசில்டாவை ரெண்டு டைம் தாக்கியிருக்கிறாராம். மேலும் கடைசியாக மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிட்ட பேசும்போது குழந்தை வேண்டாம், குழந்தைய கலைச்சிட்டு நாம் ரெண்டு பேரும் மட்டும் ஒன்றா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. மேலும் தன்னோட முதல் மனைவி கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் நான் அவங்கள பிரிஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிசில்டா கிட்ட பேசி பழகிருக்கிறதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. புகார் கொடுத்த கையோட விரைவிலேயே மீடியாவையும் சந்திச்சு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெளிவாக சொல்ல இருக்கிறதாகவும் ஜாய் கிறிசில்டா வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா இணையத்தை திறந்தாலே மாதம்பட்டி ரங்கராஜனுடைய இரண்டாவது திருமண வாழ்க்கை தான் வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ எனிவே குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.